இந்தியாவிலேயே சுற்றுலாவுக்கு பெயர் போன அழகான நகரங்களில் புதுச்சேரியும் ஒன்று. யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் வருகை புரிந்து தங்களது விடுமுறை நாட்களை செலவிடுவது வழக்கம். கடந்த சில ஆண்டுகளாக புதுச்சேரி நகரப் பகுதிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதற்கு புதுச்சேரியின் நகரப் பகுதிகளில் மேம்பாலம் இல்லாது மிக முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. பொதுமக்களும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மேம்பாலங்கள் அமைக்க அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். தற்போது இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் புதுச்சேரியின் முக்கிய சந்திப்புகளான இந்திரா காந்தி சதுக்கம் முதல் ராஜீவ் காந்தி சதுக்கம் வரையில் சுமார் மூன்று புள்ளி எட்டு ஏழு ஏழு கிலோ மீட்டர் தூரத்திற்கு மேம்பாலம் கட்டப்படவுள்ளது. நாநூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாயில் உருவாகவுள்ள மேம்பாலத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறையும் ஒப்புதல் அளித்துள்ளது. புதுச்சேரியின் போக்குவரத்து நெரிசலை கணிசமாக குறைக்கும் இந்த மேம்பாலத்தை காலந்தாழ்த்தாமல் அரசு விரைவில் கட்டி முடிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு.